பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வெஜிடேரியன் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதனால கண்டங்கத்திரிக்காய், அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது, புளி குழம்பு இருக்குது. அடுத்தது நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஐ மீன் பீட்ரூட்டும் இருக்குதுங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு ரசம் எல்லாம் வைக்கல, அதுக்கு பதிலாக தயிர் தாளிப்புங்க. தயிர் தாளிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அதில் என்ன பண்ண என்ன மிக்சிங் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னலாம் பண்ண போகிறோம்னா, தயிர் போட போகிறோம், அது பேசிக்கு. அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு மஸ்ட் உள்ள போட போகிறோம். அது இதையும் மஸ்ட் உள்ளே போட்டுட்டு அப்புறம் தயிர் நார்மலாக தாளிப்போம் இல்லையா, வரமிளகா போட்டு இதெல்லாம் அதே ஜென்ரலாக பண்ணுறது தான். அது பண்ணோம்னா இது வேற லெவல் டேஸ்ட் இருக்குங்க. இன்னைக்கு இதை நம்ம தம்பி ட்ரை பண்ணி பார்க்க போகிறாரு. ஓகே, பண்ணிடலாம். நாங்கள் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறோம். இங்கே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இப்படியே காமிச்சிடலாமே. தயிர் ஊற்றிடு. தயிரையும் இதையும் மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். அடுத்தது ஜென்ரலாக தாளிக்கிறது தான். ஓகே, ஏன்னா நான் நான்வெஜ் கையில் தொட்டிருக்கேன். ஸோ நான் இதை கை வைக்க மாட்டேன். அதனால் தம்பியை பண்ணுற அப்படி.
ரொம்ப தயிர்
போதும், தயிர் போதும், கரெக்டாக இருக்கும். தாளிக்கும் போது லைட்டாக தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு என்ன பண்ணலாம்னா கையிலேயே நல்லா அங்கேயே ரெண்டா மூணா உடைக்கலாம். உடைக்க முடியுமா பாரு? உடைச்சாச்சா? மச்சு மச்சு போடணும். அதாவது ஒன்றுக்கு ரெண்டாக இருக்கணும், ஃபுல்லாக மசிக்கக்கூடாது, ஒன்றுக்கு ரெண்டாக உள்ள போடணும். ம் ம் அந்த மாதிரி தான். ம் ஓகே. அதாவது சாப்பிடும்போது அந்த கடுசாவும் இருக்கணும் கொஞ்சம். நான் ஃபுல்லாக மசிச்சிட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ம் ஓகே, ஒரு டீஸ்பூன் இருந்துச்சே அங்கே, நான் எடுத்துட்டு அப்படியே பிடிச்சிங்கன்னா எடுத்துட்டு வரேன். டீஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. இது இப்படியே சாப்பிட்றதுக்கு இதை பார்க்கும்போதே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு வீடியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாகவும் இருக்கும். லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக பெப்பரும் போட்டோன்னு வைங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நம்ம இதை அதை பண்ண போகிறதுல தாளிக்க போகிறோம். பாருங்க, இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. உருளைக்கிழங்கு வித்து தயிர். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ம் ஓகே, தாளிச்சிடலாமா? ஓகே. அடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க நல்லா. இப்போ கடுகு போட போகிறாங்க. கடுகு போட்டாச்சு. ஓகே, அடுத்து கருவேப்பிலை. தயிர் தாளிப்புக்கு, இது வந்து தயிர் தாளிப்புக்குங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வரமிளகா, வரமிளகா அடுத்தது. அடுத்து இன்னும் ஒரு பீஸ் தான் இருக்குது வரமிளகா, அதையும் போட்டுடலாம். ம் ஓகே, அது நல்லா வணக்கி விடுங்க பார்க்கலாம். ஸ்பூன்லேயே வளைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம்.
ஓகே, மஞ்சள் லைட்டாக போட்டாச்சு. இப்போ அடுத்து என்னென்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து அடுத்தது போட்டுக்கலாம், வேண்டாம். இல்லை லைட்டாக தக்காளி போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தக்காளி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. சரி, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ முடிஞ்சா இருக்கா?
இந்த போட்டு
கொஞ்சம் சின்ன வெங்காயம் முடிச்சிடலாம்டா, ஒரு 2 வெங்காயம் போடலாம்.
பரவாயில்ல, எடுங்க எடுங்க, ஆயிடுச்சு. ஓ ம் ஆயிடுச்சு.
ஓகே, சரி, தயிர் ஊற்றிடலாம். உள்ள தயிரில் இது பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கோம். அதையும் இதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணணுமா? ஒரு மிக்ஸு ஒரு அடி அடிச்சுடுங்க பார்க்கலாம். தேவையான உப்பு.
கையில வாங்கக்கூடாது.
கரண்டியே இருக்குது.
உள்ளே பண்ணியாச்சு. போதும், பண்ணி இருக்கு.
சரி, கரண்டி வேண்டாம், பரிமாறதுக்கு வச்சுக்கலாம்.
அது பரிமாறு.
ஆ ஆமாம்.
சாக்லேட் இருக்கும்.
தயிர் தாளிப்பு செம்மையாக வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை பார்த்தாலே அப்படியே இப்போ எடுத்து சாப்பிடணும் போல தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது. வெஜ்லேயே வேற லெவல் வெஜ், ஒரு ஒண்டர்ஃபுல்லான டிஷ்ஷுன்னு சொல்லலாம் இதை. அவ்வளோ அருமையான டிஷ்ஷுங்க இது. உருளைக்கிழங்கோட போட்டு தயிர் போட்டு. டேஸ்ட் எப்படி இருக்கு பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
எங்க சாப்பிட்டு பாரு. பார்த்தாச்சா? எனக்கு சூப்பர். அந்த அந்த புளிப்பு தன்மையோட வேற லெவலில் இருக்கு. என்ன கொஞ்சம் காரம் தம்பி கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அந்த கம்மியாக இருக்கு. என்ன போட்டுடலாமா காரம்? வேண்டாம்.
காரமா ஃபஸ்ட்டு மிளகா
ஓகே, வரமிளகா போட்டுருக்கல.
இது வந்து இதுக்கு அது சூட்டாக்கி அழுத்தி வருவேன்.
ஆமாம். இல்லை நம்ம சாப்பிட.